வணக்கம், இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க, சொல்லுங்கள்.
சார், அன்றைக்கி இந்த குட்டிக்கு தோல் ஊசி போட்டோம்ல
எங்கேங்க?
இங்கே மாத்தூரில்.
ஆ ஆமாம், சொல்லுங்கள்.
இல்லை, நாளைக்கு இது குடல் புழு நீக்க மருந்து கொடுக்கலான்னு நினைக்கிறேன். கொடுக்கலாமா எப்படி?
ம், கொடுக்கலாம். என்ன மருந்து கொடுக்க போகிறீங்க?
ஐவர்மெக்டின் கொடுக்க போகிறேன்.
ஐவர்மெக்டின் வேணாம்.
ஆ
வேணாம். அதுவாக கொடுக்குறதா இருந்தால் ஒரு மாதம் கழிச்சு கொடுங்க.
சரி, வேறு எது சார் கொடுக்கலாம்?
வேறு என்ன நீங்கள் அல்பெண்டசோலு, அல்பெண்டசோலு, ஃபென்பெண்டசோலு, இல்லை நிக்லசோலு,
ஆ சரி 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 சரி.
அது மாதிரி போட்டுக்கலாம்.
அப்போ ஐவர்மெக்டின்.
அல்பெண்டசோல், ஃபென்பெண்டசோல் போடுங்க. ஐவர்மெக்டின் வேணாம்.
சரி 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 சரிங்க சார்.
ம் ம்.
Thanks. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சார் சொன்ன மாதிரி அல்மோன் சொல்லி போட்டாச்சு. ஏன்னா குட்டிகளுக்கு வந்து நம்ம குடல் புழு மருந்து, லிவர் டானிக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம வந்து ப்ராப்பராக வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு தான் நம்ம கொடுக்கணும். நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோ பார்த்து அதுபடி நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு குட்டி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வேரியேஷன் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ப்ராப்பராக டாக்டர்கிட்ட, வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு தான் இந்த அல்பன் சோல் கொடுத்தோம். ஏன்னா அதுக்கு மொதல் நாள் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இது ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டோம். அதனால் அவர்கிட்ட நம்ம ஒரு டவுட்டு கேட்டோம், இது போடலாமான்னாக்கு அவர் சஜஷன் பண்ண மாதிரி அல்மோன் சொல்லி போட்டாச்சு. நீங்களும் உங்கள் குட்டிக்கு வந்து இந்த மாதிரி குடல் புழு மருந்து கொடுக்கணும், இந்த மாதிரி லிவர் டானிக் கொடுக்கணும், இந்த மாதிரி கொடுக்கணும்னா யூடியூப் வீடியோ பார்த்துட்டு பாருங்கள். அது நல்ல விஷயந்தான். பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த மருந்து கொடுக்க போகிறேன், இது கொடுக்கலாமா வேணாமான்னு ஒரு வார்த்தை வந்து வெட்டினரி டாக்டர் கேட்டுக்கோங்க. அவங்க தான் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா வந்து மதியம் 12 மணிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த இது கொடுத்தாச்சு, அல்மோண்ட் சோல் மருந்து, நம்ம குடல் புழு மருந்து வந்து கொடுத்துட்டோம். கொடுத்து எத்தனை மணிக்கு நான் கொடுத்தேன்னா 6 மணிக்கு கொடுத்தேன். 6 மணிலேருந்து 12 மணி முடிய தண்ணியும் வைக்கல, இறையும் வைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடை அவுத்து விட்டதுனே போகிறோம். நம்ம மக்காச்சோளம் போட்டோம், அதை கூட திங்காமல் கொலை பசியில் இருந்துக்கும் போல் தெரிச்சு ஓடியாந்துச்சு இங்கிட்டாம. புல்லு அப்படியே பாருங்கள் எப்படி மேயுதுன்னு. பக்கத்தில் அந்த நம்ம வீட்டுக்காரங்க இடம் இது வாங்கியிருக்காங்க, அதையும் இப்போ அவங்க கூட வச்சு மல்லு கட்டி போய் சாப்பிடுது. அதனால் நம்ம ஆடுகளுக்கு வந்து மருந்து மெடிசன் பார்க்கும்போது வெட்டினரி டாக்டர்கிட்ட வந்து கேட்டு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நெல் வயலை பார்ப்போம். நெல் வயல் வந்து இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. என்னென்னா இதுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுவாங்க. தண்ணி வச்சோன்னா ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ காலைல சாயந்தரம் சாயந்தரம் நம்ம ஏரியாவில் மழை வந்துடுது. மதியம் ஃபுல்லாக வெயில், சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே வந்து நல்லா மழை பெஞ்சிடுது.
இப்போ நம்ம வந்து அடுத்து என்னென்னா வந்து செட்டு போடுறோன்னா இது செட்டை போட்டுட்டு அடுத்து சுற்றி வேலி எதுனா போட்டோம்னா நம்மளுக்கு வந்து மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து மழை இதனால கொஞ்சம் இடக்கட்டம் இல்லாமல் சிரமமாக இருக்குது. ஆடுகள் பூரா நல்லா புல் நம்ம மக்காச்சோளம் போட்டால் மக்காச்சோளத்தை திங்காமல், ஏன்னா டயம் ஆச்சு. எப்பயுமே வந்து நாங்கள் வந்து 8 மணிக்குனா வந்து மக்காச்சோளத்தை போட்டுருவோம். 12 மணி முடிய வந்து நம்ம இற வைக்கிறனால நம்ம போட்ட மக்காச்சோளத்தை கூட திங்காமல் வந்துருச்சு. இது நம்ம வெள்ளாடு இந்த உள்ளதை நம்ம பார்க்க உங்களுக்கு வந்து அந்த மக்காச்சோளத்தை காட்டுறேன் பாருங்கள். மக்காச்சோளம் போட்டு அவுத்து விட்ட மயம் மக்காச்சோளத்தை திங்காமல் அங்கிட்டா மூடி போச்சு புல்லை திங்கிறதுக்கு. நம்ம எப்பயுமே மக்காச்சோளத்தை ஊற வச்சு தான் கொடுப்போம். ரைஸ் மில்லில் உடச்சி அந்த மாதிரி தான் கொடுக்க மாட்டோம், ஊற வச்சு தான் கொடுப்போம். முத நாள் வந்து இப்போ வந்து ஒரு 8 மணிக்கு வந்து அதுக்கு இற போகிறோம்னா போட்டு வந்து திருப்பி வந்து மக்காச்சோளத்தை ஊற வச்சுருவோம். ஊற வச்சதுனால என்னென்னா அது வந்து அதுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுரேஷ் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம்.